கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தையை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். ஹல்லேலூயா. இந்த வாயை குறிச்சு ஒரே ஒரு வா ஒரே ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிட்டாரு. உன் வாயில கெட்ட வார்த்தை என்ன பண்ணக்கூடாதான், வரக்கூடாதான். நல்ல வார்த்தையா இருந்தாலும் அது மத்தவங்களுக்கு பிரயோஜனமா இருந்தாதான் பேசணும்னு சொல்லியிருக்கிறாரு. ஆமே. நல்ல வார்த்தையாவே இருந்தாலும் அது மத்தவங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா நீ பேசு, இல்லைன்னா பேசாத, அமைதியாயிரு. நீ எங்க பேசணுமோ அங்க பேசணும், எங்க பேசக்கூடாது அங்க பேசக்கூடாது. ஆண்டவர் உனக்கு சொல்றாருன்னா அந்த வாயிலிருந்து வருகிற வார்த்தை ஜீவ ஊற்றா மட்டும்தான் இருக்கணும். ஹல்லேலூயா. சர்ச்சுக்கு வந்தா ஒரு வாய், சர்ச்சை விட்டு வெளியே போனா அது வேற வாய் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு இப்போ. ஆமே. சர்ச்சு உள்ள இருந்தா சொல்லுவாங்க, இது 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 நல்ல வாய், அது நார வாய் அப்படின்ற மாதிரி. இப்ப கிறிஸ்துவோட லைஃப்லயும் என்ன ஆயிடுச்சுன்னா அப்படிதான் ஆயிடுச்சு. சர்ச்சுக்குள்ள வந்தா மட்டும் சிஸ்டர் பிரதர் நாங்க அப்படியே அப்படியே அமைதியா அப்படியே நல்ல வாய் நீதிமான்கள் மாதிரி அப்படியே பேசுது. வெளியே போயிட்டா மொத்தம் கெட்ட வார்த்தையும் அவங்க வாயில தான் வருது. சில பேர் வாயில துர்நாற்றம் அடிக்கும். இப்படிலாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டா சபித்தலும் ஆசீர்வாதமும் எங்க இருந்து வருது? ஒரே வாயில தான் வருது. ஆமா தானே? ஒரே வாயில, இதே வாயில திட்டுவாங்க, இதே வாயில பிளஸும் பண்ணுவாங்க. ஆனா நம்முடைய வாய் அப்படிக்கு என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. கர்த்தர் எதிர்பார்க்கிறாரு, உன் வாயிலிருந்து கெட்ட வார்த்தை வரக்கூடாது. அப்படி கெட்ட வார்த்தை வரக்கூடாதுன்னாக்கா நீ என்ன பண்ணணும், ஆண்டோடைய வார்த்தையை மட்டுமே பேசணும். அல்லேலூயா. அப்படி மற்றவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கிற வார்த்தையை மட்டும் தான் பேசணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. மத்தேயு பனிரெண்டு முப்பத்தி ஆறு வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் பனிரெண்டு முப்பத்தி ஆறு. வேதம் சொல்கிறது, மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அல்லேலூயா. இங்க பாருங்க, சீஷர்கள் அழகா எழுதி வச்சிருக்கிறாங்க. நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் யார்கிட்ட கணக்கு கொடுக்கணும்? எல்லாரும் இங்க இருக்கிறீங்களா? அல்லேலூயா. எல்லாரும் என்ன கவனிங்க, நம்ம பேசுற வார்த்தைக்கு யார்கிட்ட கணக்கு கொடுக்கணும்? தேவன் கிட்ட கணக்கு கொடுக்கணும். அது